Starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வளமல் சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி நாடு பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அசோக் பவன் உரிமையாளர் சார்பாக ஆரோக்கியம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் கே ஆர் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாரி உரிமையாளர் சங்க தலைவர் என் அங்குசாமி சென்னவழி லாரி சர்வீஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டு வரலாற்றிற்கென தனி புகழ். அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி நாடு பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார்? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், அப்ப வாழ ஒரு ஆளு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டு வரலாற்றிற்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக எஸ் டி ஆர் குண்டு பிரபு அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அசோக் பவன் உரிமையாளர் ஆரோக்கியம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அசோக் பவன் உரிமையாளர் ஆரோக்கியம் அவர்களது சார்பாக ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகள் விநாயக பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
ஆற்றல் ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாற்றிக்கு சிறப்பு பரிசாக அசோக் பவன் உரிமையாளர் ஆரோக்கியம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி கலைச்செல்வம் சக்தி அம்பலம் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா. மாடுபிடி வீரர்களை மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரையின் அடையாளம் G M Kamesh Aadhi brothers Ranjith Maharaja கிராம நிர்வாக அலுவலர் ஹரி சங்கையா சார்பாக
கருப்பர் துணையோடு எட்டிய குடி சாத்தப்ப கோனார் சியான் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக செல்வம் டீஸ்டல் உரிமையாளர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப அந்த சிவப்பு சட்டா பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, வாடி வாசல் நிக்கிறவங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அழைப்பினை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரி செவன் ஸ்டார் நண்பர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாற்றி சிறப்பு பரிசாக எஸ் டி ஆர் குண்டு பிரபு அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்மணி அம்மாள் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு அப்ப வாழ முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் முடிங்க என்ன புதுட்டிமா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, தற்சமயத்திலே சொந்த மண்ணிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
அறிவு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக இன்பிட் மென்ஸ்வேர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு அந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
T N sixty three menswear சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விநாயக பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
காளையார் கோவில் மண்ணிலே மூர்த்தி காரி காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காரி காளையா,
துடிப்பான வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காளையார் கோவில் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடங்க சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க. கவனம் கவனமா இறங்குங்க, கவனமா இறங்குங்க. தம்பி கருப்பு கலர் துண்டு இங்க வாங்க தம்பி, இங்க வாங்க. அந்த சங்கத்துல இல்லையா? ரெண்டு இதுலயும் ரெண்டு இதுலயும் விளையாடுறவனா ரெண்டு இதுலயும் விளையாடு.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை சீமை பனங்குடி நாடு பனங்குடி கால்மட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்களுக்கு அசோக் பவன் உரிமையாளர் ஆரோக்கியம் அவர்கள் வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமை.